Welcome to Aroma Tamil YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் ஒரு அருமையான இன்ட்ரெஸ்டிங்கான காமெடியான ஒரு ஸ்டோரி பார்க்கலாம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாமா? ஓகே. அதாவது ஒரு காலத்தில் பஞ்சமிங்கிற நாட்டை பஞ்சோகபன் அப்படிங்கிற ஒரு அரசன் வந்து ஆண்டுக்கிட்டு வர்றாரு. அவரோட அரண்மனையில் விவேகன் அப்படிங்கிற ஒரு கோமாளி இருக்கிறாரு. அவர் எப்போ பார்த்தாலும் அந்த விவேகன் வந்து ஏட்டிக்கு போட்டியாக எதையாவது காமெடியாக பண்ணிக்கிட்டே இருப்பார். அரசன் அதை வந்து சில நேரங்களில் ரசித்து பாராட்டுவார். அதாவது எந்த ஒரு இறுக்கமான சூழ்நிலையிலையுமே இந்த விவேகன் வந்து ஏதாவது ஒரு காமெடியை பண்ணி எல்லாரையுமே சிரிக்க வச்சிருவான். அந்த வகையில் வந்து அவன் வந்து அந்த அரண்மனை கோவா கோமாளியாக இருக்கிறான். அப்போ ஒரு நாள் இந்த அரசர் என்ன பண்ணுறாரு, அவரோட தோட்டத்தில் தென்னங்கன்றுகளை நட சொல்கிறாரு. அதை வந்து ஒரு நல்ல தோப்பாக ஆக்கணும் அப்படிங்கிறது அவருக்கு ஒரு ரொம்ப பெரிய ஆசையாகவே இருக்குது. அதனால் நூற்றுக்கணக்கான தென்னங்கன்றுகளை வாங்கிட்டு வந்து அந்த தோட்டத்தில் நடுறாரு. இந்த தென்னங்கன்றுகளையெல்லாம் பாதுகாக்கிறதுக்கு நல்ல ஒரு ஆளாக போடணும்னு அவர் நினைக்கும்போது இந்த விவேகன் வந்து அவருக்கு நினைவுக்கு வர்றாரு. சரி, விவேகனையே வந்து இந்த தோப்புக்கு காவலாக போட்டு இந்த கன்றுகளை எல்லாமே நல்லபடியாக கவனிச்சுக்கிற சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. அரண்மனைக்கு வர்றாரு. விவேகனை பார்க்குறாரு. விவேகனை கூப்பிட்டு அந்த அரசர் சொல்கிறாரு, நம்ம வயலில் வச்சுருக்கிற எல்லா தென்னங்கன்றுகளையுமே ரொம்ப பத்திரமா நீ பார்த்துக்கணும், அதை வந்து நல்லபடியாக வளர்க்கணும், இரவு பகலாக நீ வந்து அதை பராமரிக்கணும், பார்த்துக்கணும்னு சொல்கிறாரு. அதை கட்டளையாகவே இடுறாரு. விவேகனுக்கோ ஃபஸ்ட்டு வந்து என்ன அரசர் வந்து இது மாதிரி சொல்கிறாரு, நமக்கு நைட்டு பகலாக பார்க்குற வேலையா அப்படின்னு கொஞ்சம் மனசுக்குள்ளே ஒரு நெருடலாக இருந்தாலுமே சொல்கிறது மன்னர் அல்லவா, அப்போ அதுக்கு வந்து நாம் வந்து எதிர்த்து எதுவும் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு, சரி அரசே நான் பார்த்துக்கிறேன், நல்லபடியாகவே நான் நைட்டு பகலாகவே நான் வந்து அந்த தென்னங்கன்னையெல்லாம் நல்லா பராமரிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு வராரு. வந்து அந்த தென்னங்கன்றுகளையெல்லாம் பார்க்குறாரு. பகலில் அதுக்கு வந்து தண்ணியெல்லாம் பாய்ச்சுறாரு, வேலிலாம் போட்டு நல்லா பார்த்துக்கிறாரு.
நைட் ஆகுது. ஐயோடா, அரசர் வந்து இரவு பகலாக இந்த தென்னங்கன்றுகளையெல்லாம் பார்த்துக்க சொல்லியிருக்காரு, இப்போ நாம் வீட்டுக்கு போகணும், இருட்டாயிருச்சு, அப்போ நம்ம வீட்டுக்கு போயிட்டா இந்த தென்னங்கன்றுகளை யார் பார்த்துக்கிறது அப்படின்னு நினச்சி கவலைப்படுறாரு. உடனே அவருக்கு ஒரு ஐடியா தோணுது. கட கடன்னு எல்லா தென்னங்கன்றுகளையுமே பறிக்கிறாரு. பறிச்சுட்டு கட்டி ஒரு நாலஞ்சு நடையாக வீட்டுக்கு கொண்டு சேர்த்துட்றாரு. சேர்த்துட்டு வீட்டுக்குள்ளே கொண்டு போய் பத்திரமா எல்லாத்தையும் போட்டுட்டு வீட்டை பூட்டிட்டு படுத்து தூங்குறாரு. அதே மாதிரி காலையில் எந்திரிச்சு எல்லா தென்னங்கன்றுகளையும் கொண்டு வந்து எங்கெங்கெல்லாம் பிடுங்கினாரோ அங்கெல்லாம் நட்டு வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் தண்ணி விடுறாரு. ஈவினிங் ஆகுது. திரும்ப எல்லா கன்றுகளையும் பறிக்கிறாரு, வீட்டுக்கு கொண்டு போகிறாரு, கொண்டே பத்திரமா வச்சுருக்காரு. காலையில் கொண்டு வர்றாரு, திரும்ப நடுறாரு. இந்த மாதிரியே ஒரு வாரம் செய்கிறாரு. ஒரு வாரம் கழித்து இந்த அரசர் வந்து இந்த தென்னங்கன்றுகள் எல்லாமே எந்த லெவலில் இருக்குன்னு பார்க்குறதுக்காக தோட்டத்துக்கு வர்றாரு. வந்து பார்த்தா எல்லா தென்னங்கன்றுமே வாடி போய் இருக்குது. அரசருக்கு ஒன்றுமே புரியலை. இது என்ன அன்னைக்கு வச்சுட்டு போனோம், இப்போ நல்லா கொஞ்சம் பச்சையாக நல்லா இருக்கணுமே, ஒரு வாரம் ஆயிருச்சே, இந்த கன்று எல்லாமே வாடி போயிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு விவேகனை கூப்பிடுறாரு. எதுக்கு இந்த கன்று எல்லாமே வாடி போயிருக்குன்னு கேட்குறாரு. அப்போ உடனே விவேகன் சொல்கிறாரு, அரசே, நீங்கள் சொன்ன மாதிரியே இரவு பகலாக இந்த தென்னங்கன்று எல்லாத்தையுமே நான் ரொம்பவே நல்லா பார்த்துக்கிறேன். பகல் முழுவதும் நான் தோட்டத்தில் வச்சு பார்த்துக்கிறேன். சாயங்காலம் ஆனோனையுமே எல்லா கண்ணையுமே எடுத்துக்கு வீட்டுக்கு கொண்டு போயிடுறேன். வீட்டில் கொண்ட பத்திரமா அதை வந்து உள்ளே கொண்டு வச்சு கதவெல்லாம் பூட்டிடுறேன். அதே மாதிரி காலையில் கொண்டு வந்து இந்த இடத்துல நட்டு வச்சிடுறேன். அப்போ நான் இரவு பகலாக இந்த தென்னங்கன்று எல்லாத்தையுமே நான் அப்படி பார்த்துக்கிறேன். ஆனால் இந்த தென்னங்கன்று ஏன் வாடி இருக்குன்னு எனக்கு தெரியலை அரசேன்னு சொல்கிறாரு. உடனே அரசனுக்கு ஒரே அதிர்ச்சி. இப்படி ஒரு முட்டாளை போய் நம்ம இந்த தென்னங்கன்னுக்கு காவல் போட்டு இந்த வயலை வந்து தென்னந்தோப்பாக ஆக்கணும்னு நினச்சோம், இது எவ்வளோ பெரிய தவறு அப்படின்னு சொல்லி தலையில் அடிச்சுக்கிறாரு. அப்போ விவேகன், அப்பாடா, நம்ம இந்த தென்னங்கன்னை பார்த்துக்கன்னு சொல்கிறதுலேருந்து நம்மளை வந்து இனி விட்டுருவார், இனிமேல் நம்மக்கிட்ட இந்த மாதிரி ஒரு வேலை கொடுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு போயிடுறான். அரசர் வந்து அந்த இடத்துல நிற்கவே வேண்டாம், இனி இதுக்கு நான் வேறு ஆளை போட்டுக்கிறேன், நீ மரியாதைக்கு போயிருன்னு சொல்லி விரட்டி விட்டுறாரு. விவேகன் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டு ஓடிட்டான். எப்படி இருக்குது கதை? பிடிச்சிருக்கா? Okay, thank you.